கடகராசிக்காரர்களுக்கான ஆடி மாத rasi palangal. கரைப்படியாத கலங்கமற்ற மனசு கொண்ட நீங்கள் காலத்திற்கு ஏற்ப கோலத்தை மாற்றிக்கொண்டாலும் ஒழுக்கம் தவறாதவர்கள். சொல்ல வந்ததை சூசகமாக சொல்லாமல் நெற்றியடியாய் நேருக்கு நேர் பேசுவதில் வல்லவர்கள். சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் ஓரளவு இந்த மாதத்தில் உங்களுக்கு பணவரவு உண்டு. இந்த மாதம் முழுக்க உங்கள் ராசிக்குள் சூரியனும் செவ்வாயும் நுழைந்திருப்பதால் வேலை சுமை சற்று அதிகரிக்கும். புதன் சாதகமான வீடுகளில் செல்வதால் சந்தர்ப்ப சூழ்நிலை அறிந்து செயல்படும் சாமர்த்தியத்தை இந்த மாதத்தில் கற்றுக்கொள்வீர்கள். உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு அதிக முக்கியம் தருவார்கள். எதிர்பார்த்த தொகை கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உருவாகும் நேரம் இது. பிள்ளைகளிடம் இருந்து வந்த பிடிவாதம் கூட மாறிவிடும். அவர்களின் உயர்கல்விக்காக சில முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள். குரு மூணில் தொடர்வதால் சாதாரண விஷயங்களை கூட 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டி வரும். சளைக்காமல் திரும்ப திரும்ப செய்து வெற்றி பெற்று விடுவீர்கள். புதியவர்களை நம்பி எதிலும் ஏமாற வேண்டாம். 5இல் சனி நிற்பதால் நெருங்கிய உறவினர்கள், நண்பர்களுடன் சற்று மோதல் வரக்கூடும். அரசு காரியங்களில் எப்பொழுதும் உங்களுக்கு நிதானம் தேவை. 27ஆம் தேதி முதல் ராசிக்குள்ளேயே ராகுவும் 7இல் கேதுவும் அமர்வதால் பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும் மாதம் இது. சேமிக்க முடியாதபடி செலவினங்கள் ஒரு பக்கம் வந்தாலும் நீங்கள் அதிகம் சேமித்து விடுவீர்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரை வீண் வரட்டு கௌரவத்திற்காக பணத்தை வாரி இறைக்கும் நபர் நீங்கள் இல்லை. தலை சுற்றலும் முன்கோபமும் கொஞ்சம் வந்து போகும். உணர்ச்சி வேகத்தில் தவறான முடிவுகள் எடுக்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள் அவ்வப்பொழுது காரசாரமான விவாதங்கள் வந்து போகும். விவாதம் வந்தால்தான் அது குடும்பம். ஒருவருக்கொருவர் சந்தேகப்படுவதை தவிர்க்க பாருங்கள். குடும்ப அந்தரங்க விஷயங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். கணவனாக இருந்தால் மனைவியை பற்றியும், மனைவியாக இருந்தால் கணவனை பற்றியும் வேறு யாரிடமும் எதையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அரசியல்வாதிகளை பொறுத்தமட்டில் தொகுதி நிலவரத்தில் கவனம் செலுத்துங்கள். மாணவர்களை பொறுத்தவரை தொடக்கத்திலிருந்தே ஆர்வமாக இந்த மாதத்தில் படிக்க தொடங்கிவிடுவீர்கள். வகுப்பறையில் கடைசி வரிசையில் அமராமல் முதல் வரிசையில் உட்கார பாருங்கள். கன்னி பெண்களை பொறுத்தவரை பெற்றோரின் ஆலோசனையை ஏற்பது நல்லது. நட்பு வட்டாரத்தில் யாரிடமும் எல்லை மீறி பழக வேண்டாம். எதிலும் ஒரு லிமிட் இருக்கட்டும். எப்பொழுதுமே இரக்கப்படும் சுபாவத்துக்கு சொந்தக்காரராக இருப்பதால் ஏமாற்றுபவர்களிடம் சீக்கிரம் ஏமாந்து விடாதீர்கள். உயர்கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரத்தில் பழைய பாக்கிகளை இதமாக பேசி வசூலிப்பீர்கள். வாடிக்கையாளர்களின் ரசனையை புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள். கடன் வாங்கி பெரிய முதலீடு எதுவும் இந்த ஆடி மாதத்தில் செய்ய வேண்டாம். சலுகை திட்டங்களை அறிவித்து புதிய வாடிக்கையாளர்களை கவர்ந்திழுக்க திட்டம் தீட்டுவீர்கள். கடையை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டிய நிர்பந்தம் கூட சிலருக்கு ஏற்படலாம். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். இடமாற்றம் வரும். ஆனால் அந்த இடமாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். மூத்த அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாதீர்கள். சம்பள பாக்கியை போராடிதான் பெற வேண்டி வரும். அதுவும் உங்களுக்கு கிடைத்துவிடும். சிலர் வேலையை விட வேண்டி வந்தால் விட்டுவிடுங்கள். உயர் அதிகாரிகளை பற்றி சக ஊழியர்களின் மத்தியில் எப்பொழுதும் விமர்சிக்க வேண்டாம்.
வேற்று மாநிலம், வெளிநாட்டில் வேலை கிடைக்கும் காலம். நீங்கள் ஏற்கனவே வேலை பார்த்த இடத்திலிருந்து உங்களை பற்றி நல்ல விதமாக அவர்கள் சொல்ல வேண்டும். அதனால் தான் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் உயர் அதிகாரிகளை பற்றி சக ஊழியர்கள் மத்தியில் விமர்சிக்க வேண்டாம். கலைத்துறையினரை பொறுத்தவரை யதார்த்தமான படைப்புகளால் முன்னேறும் காலம் இது. விவசாயிகளுக்கு விளைச்சலில் கவனம் செலுத்தி நல்ல மகசூலை அதிகப்படுத்தி நவீனகரமான உரங்களை இட்டு பயன்பெறும் மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஆக கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை நாவடக்கமும் பொறுமையும் அதிகம் தேவைப்படும் மாதம் இது. ஏனென்றால் அதனால் தான் பலபடி நீங்கள் உயரே போகப் போகிறீர்கள். உங்களுக்கான ராசியான தேதிகள் என்னவென்று பார்ப்போம். ஜூலை 17, 18, 20, 26, 27, 28 மற்றும் 31. ஆகஸ்ட் 4, 5, 6, 7, 13, 14 மற்றும் 16. உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் என்று பார்த்தோமானால் ஆகஸ்ட் 8ஆம் தேதி மாலை 5:26 மணி முதல் 9 மற்றும் 10ஆம் தேதி வரை இருக்கிறது. உங்களுக்கான பரிகாரம்: நாமக்கல்லில் அருள்பாலித்து வரும் நரசிம்மரை தரிசித்து வாருங்கள். யாருக்கேனும் ரத்தம் தேவைப்பட்டால் உடனே இரத்த தானம் செய்யுங்கள். ஆக கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த ஆடி மாதத்தில் நல்ல பலன்களும் பல சூட்சுமமான விஷயங்களும் நடக்கும் காலமாக இந்த காலம் அமைகிறது.